Hello viewers, welcome back to my channel.
இது குற்றாலம் பார்ட் 2. நாம் நிற்கிற இடம் தான் இப்போ போடிமெட்டு. இந்த போடிமெட்டு பார்த்திங்கன்னா பூப்பாறைக்கும் போடிக்கும் சென்டரில் ஒரு பகுதி. இது கேரளா தமிழ்நாடு எல்லையை பிரிக்கக்கூடிய ஒரு பகுதி. தமிழ்நாட்டிலேருந்து பஸ் வந்தாலும் சரி, கேரளாவிலேருந்து பஸ் வந்தாலும் சரி, இங்கே ஒரு 10 நிமிஷம் நிப்பாட்டி இருப்பாங்க. பஸ்ஸில் வரக்கூடிய பயணிகள் வந்து கண்டிப்பாக இங்கே ஒரு நல்ல ஒரு டீயெல்லாம் குடிக்கலாம். நல்ல மனசுக்கு சந்தோஷமாகவும் கூட இருக்கும். இங்கே டீயை குடிச்சிட்டு கிளம்புனோன்னா நேராக நம்ம இப்போ குற்றாலம் போகிறதுனால நம்ம வந்து போடியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இதை பார்த்திங்கன்னா தமிழ்நாடோட செக் போஸ்ட்டு. இங்கே கண்டிப்பான முறையில் வண்டிகளை எல்லாத்தையும் செக் பண்ணி தான் விடுவாங்க. இந்த போடிமெட்டுலேயும் பார்த்திங்கன்னா தங்குறதுக்கான விடுதிகள் நிறையா இருக்குது, லாட்ஜஸ் நிறையா இருக்குது. நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இங்கே ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு போகலாம். இங்கேருந்து மூணாருக்கு போகணுன்னாலும் சரி, இல்லை போடிக்கு போகணுன்னாலும் சரி, ரொம்ப பக்கம்தான். ரெண்டும் ஒரு ஈவன் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அதனால் இங்கேயும் ஸ்டே பண்ணிட்டு போகிறவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. இந்த பெண்டில் போகும்போதே நம்ம தமிழ்நாடோட ஒரு கிளைமேட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா மெல்ல கொஞ்சம் சூடு காற்று வருது நமக்கு. இவ்வளோ தூரம் நம்ம பயணிக்கும் போது வந்து நல்லா குளிர்ச்சியாக இருந்தது. இதுக்கு கீழே போகும்போது நமக்கு கண்டிப்பான முறையில் நல்ல சூடு இருக்குது. இப்போ நம்ம போகிற பகுதியில் பார்த்திங்கன்னா ரோடை பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரை கண்டிஷனில் இருக்குது. ஏன்னா இங்கே மழை இல்லை, அதனால் ரொம்ப ட்ரையாக இருக்குது. நம்ம இவ்வளோ நேரம் வந்த பகுதிகளில் பார்த்திங்கன்னா அதிகமான மலைகள் இருந்துச்சு. அதனால் நம்ம வாகனம் ஓட்டுறது கூட ரொம்ப சிரமப்பட்டு தான் ஓட்டிகிட்டு வரோம். இப்போ நம்ம போகிற பகுதிகளில் வந்து மழை இல்லை, ஆனால் அதிகமான காற்று வீசுது. அந்த காற்றை வந்து நம்ம அப்படியே ரசிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு சூடு இப்போவுமே நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா தமிழ்நாட்டு பகுதியில் அதிகமான சூடு இருக்கும், அதனால் நல்ல ஒரு சூடு இருக்குது. இந்த போடிமெட்டிலேருந்து நம்ம முந்தல் இறங்குறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 17 கொண்டை ஊசி வளைவுகளை கொண்ட ஒரு மலைப்பாதை இது. இந்த மலைப்பாதையில் பார்த்திங்கன்னா 17 வளைவுகள் இருக்கும். பெரிய யூ பெண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு பெண்டு இருக்கும். அதனால் வாகனங்கள் கீழேருந்து வர்ற வாகனங்களுக்கு முதல்ல நம்ம வழி விட்டு போகணும். ஏன்னா அதிகமான பாரங்கள் ஏற்றிட்டு வாகனங்கள் வருவாங்க இதில். அதனால் நம்மளும் போகும்போது சேஃபாக ட்ரைவ் பண்ணணும். வாகனங்கள் வரும்போது அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் நம்ம வழி விட்டு போகணும். நல்ல ஒரு அழகான ஒரு காலநிலையும் சூழ்நிலையும் இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம நிறுத்தக்கூடிய பகுதியில் பார்த்திங்கன்னா மேலேருந்து டாப்லேருந்து பார்க்கும்போது போடி ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் அந்த வியூ காணிக்கிறதுக்காக வேண்டி நம்ம நின்று அதை வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், நீங்களே தமிழ்நாடுடைய அழகு வந்து மேலே போடி மெட்டிலேருந்து பார்க்கும்போது என்ன அழகாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா அவ்வளோ ஒரு அழகான வியூவோடு இருக்கும். நல்ல அழகான காற்று, மிதமான காற்றும் கூட. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் குட்டி குட்டியான வீடுகள் தெரியுறது உங்களுக்கு தெரியும். இது கிட்டத்தட்ட நம்ம ஒரு 2000 3000 அடிக்கு மேலேருந்து பார்க்குறோம். என்ன அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா அந்த காற்றோடு சேர்ந்து நம்ம நின்று இந்த வீடியோ பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா வியூஸும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா மலை, அதிகமான மலைகள் இருக்குது. அந்த மலைகளை பார்த்துக்கிட்டே அந்த போடி, தேனி, தேவாரம் போன்ற பகுதிகளெலாம் இதில் நமக்கு மேலேருந்து பார்க்கும்போது வியூவில் தெரியும். ஏன்னா நல்லா அற்புதமான ஒரு இடமும் கூட இந்த ஸ்பாட்டு. இப்போ உங்களுக்கே தெரியும், இந்த மரத்தை பார்க்கும்போது எவ்வளோ வேகமான காற்று அடிக்குதுன்னு. இந்த மரத்தோட அசைவை வச்சே நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம் எவ்வளோ காற்று இருக்குன்னு. ஏன்னா இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா நல்ல காற்று இருக்கும். ஏன்னா உயரமான பகுதிங்கிறதுனால எப்போவுமே நல்ல ஒரு காற்று இருக்கும். நம்ம இப்போ கீழே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அழகான ஒரு வியூ கிடைக்கும். ஏன்னு பார்த்திங்கன்னா கீழே உள்ள போடி தேவாரங்கள் ரொம்ப அழகாக கரெக்டாக தெரியும் எந்தெந்த ஊர் எங்கே இருக்குங்கிறது. ஏன்னா அவ்வளோ டாப்லேருந்து நம்ம இந்த வியூ பார்க்குறோம். இப்போ நம்ம போகிற பகுதிகளில் பார்த்திங்கன்னா அதிகமான மண் சரிவு ஏற்படக்கூடிய ஒரு பகுதிகளில் தான் போய்கிட்டு இருக்கோம். மழை காலங்களில் பார்த்திங்கன்னா அதிகமான மண் சரிவு ஏற்படும். மண் சரிவு ஏற்படும் போது பார்த்திங்கன்னா வாகனங்கள் இது வழி போகிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ நம்ம போகிற பகுதிகளில் பார்த்திங்கன்னா அதிகமான விலங்குகள் இருக்கும். ஆனால் நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்லை. இந்த குரங்கு மட்டும்தான் இந்த பகுதியில் பார்த்துருக்கோம். புலி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இது வரைக்கும் அந்த புலி பார்த்ததா இல்லை. அதனால் நீங்களும் வரும்போது கவனமாகவே வாங்க. ஏன்னா ஏதாவது அனிமல் நம்மளை அட்டாக் பண்ணிடக்கூடாது. அதனால் வாகனங்கள் அதிகமாக நிறுத்தாதீங்க. இது மலைவழி பாதைங்கிறதுனால அதிகமான நிலச்சரிவின் காரணமாக வந்து ரோடு பயங்கர டேமேஜ் இருக்கும். அப்போ வாகனங்கள் ஓட்டும்போது ரொம்ப கவனமாக ஓட்டிகிட்டு வரணும். நிறையா எதிர்பாராத குழிகளும் இருக்கும். நம்ம போய் உடனே பிரேக் போட முடியாது. அதனால் வாகனங்களை ரொம்ப கவனமாகவே ஓட்டிகிட்டு வாங்க. இப்போ நம்ம போகிற பகுதியில் பார்த்திங்கன்னா அதிகமான நிலச்சரிவின் காரணமாக வந்து பெரிய பெரிய பாறைகள்லாம் ரோட்டில் விழுந்து கிடக்கு. இது பார்த்திங்கன்னா அதிகமான மழை பெய்கிறதுனால இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்படுது.
இப்போ நம்ம பார்க்குற இடத்துல பார்த்திங்கன்னா நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அதனால் அந்த பாறைகளை அகற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான அதிகமான நிலச்சரிவு இருக்கும். அதனால் பாறைகளும் கூட ரோட்டில் சில டைம்களில் கிடக்கும். அதனால் நம்ம வாகனங்களை ரொம்ப கவனமாகவும் ஓட்டணும். பெரிய பெரிய வளைவுகளும் இருக்கும். நீங்களே பார்க்கும்போதே தெரியும் அதில் எவ்வளோ பெரிய பாறைகள் விழுந்து கிடக்குன்னு. அதனால் ரொம்ப சேஃப் ட்ரைவ் பண்ணுங்கள். இப்போ நம்ம போகிற பகுதி பார்த்திங்கன்னா புலியூத்துன்னு சொல்லுவாங்க. புலியூத்துன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு சின்ன புலியோட ஸ்டாச்சு வச்சுருப்பாங்க. அதில் ஒரு சின்ன நீர் ஊற்று இருக்குது. அதில் குடிக்கிற மாதிரி அந்த புளியை செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் இந்த இடத்துக்கு பேர் புலியூற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம போகிற பகுதி பார்த்திங்கன்னா முந்தல்னு சொல்லுவாங்க. இது போடி மெட்டிலேருந்து கீழே இறங்கக்கூடிய ஒரு பகுதியில் போடிக்கும் சென்டராக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இங்கே வந்தாச்சுன்னா குரங்கணிக்கு போகிறதுக்கான ஒரு வழியும் இருக்கும். லெஃப்ட் சைடில் ரோடு போகிறதுல. நம்ம இப்போ வந்து போடியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இங்கே 2 செக் போஸ்ட் இருக்குது. இந்த 2 செக் போஸ்ட்டையும் சோதனை சாவடியில் சோதனை பண்ணதுக்கப்புறம் வண்டி விடுவாங்க. நம்ம இந்த 2 செக் போஸ்ட்டையும் தாண்டி போக போகிறோம். முதல் செக் போஸ்ட் முடிஞ்சது. இது இந்த இடம் பார்த்திங்கன்னா முந்தலில் இன்னொரு பகுதியான இரண்டாவது செக் போஸ்ட்டு. இந்த இரண்டாவது செக் போஸ்ட்டு தாண்டியாச்சுன்னா ரெண்டு பக்கங்கள்லையும் பார்த்திங்கன்னா அதிகமான மா தென்னை விவசாயம் பண்ணுறாங்க.
நாம் முந்தல்லேருந்து கிளம்பியாச்சு. இப்போ முந்தல்லேருந்து போகும்போது தேனி பார்த்திங்கன்னா கரெக்டாக 21 கிலோமீட்டரில் தேனி இருக்குது. 90வது கிலோமீட்டரில் மதுரை இருக்குது. இந்த போர்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தமிழக அரசு வாகனங்களும் வருது. நமக்கு தாகத்திற்கு சைடில் இளநியெல்லாம் விற்பாங்க. நம்ம தேவைப்பட்டால் வாங்கி குடிச்சிக்கலாம். ரொம்ப அழகான ரோடாகவும் இருக்குது. ரோடை பார்த்திங்கனாலே ரெண்டு பக்கமும் கவர் ஆகிருக்கும். பெரிய ஒரு சோலைக்குள்ளே போன ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு இடத்துல நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம முந்தல்லேருந்து போடியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம போகிற இடம் பார்த்திங்கன்னா போடி பக்கம் நெருங்கிட்டோம். இது போடியோடைய ரயில்வே ஸ்டேஷன் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இங்கே ட்ரெயின் வசதியும் இருக்குது. இப்போ நம்ம போகிற பகுதியில் முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு வாகனம் போகுது. இந்த வாகனத்தில் என்ன ஏற்றிட்டு போகிறாங்கன்னா மாம்பழம் ஏற்றிட்டு போகிறாங்க. ரொம்ப மெதுவாக தான் போகுது. மாம்பழங்கள் நமக்கு சாப்பிட்ணுன்னு ஆசை தான். ஆனால் இப்போ போகிற வழியில் நிறுத்த முடியாது. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா போடியை நெருங்கிட்டோம். இப்போ நம்ம போடி சிட்டிக்குள்ளே டவுனுக்குள்ளே போகாமல் தேனிக்கு போகிறதுக்கான ஒரு அவுட்டரில் ஒரு பாதை இருக்குது. அது வழி நம்ம வழியை சேஞ்ச் பண்ணி போக போகிறோம். இப்போ நம்ம லெஃப்டில் திரும்பியாச்சு. ரைட்டில் போயிருந்தோம்னா நம்ம போகக்கூடிய பகுதி வந்து போடியோடைய பஸ் ஸ்டாண்டுக்கு போகக்கூடிய பகுதி. இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டு போகாமல் அவுட்டரில் கூடியிருக்கக்கூடிய ஒரு பகுதியில் போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம போகிற வழியில் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கங்கள்லேயும் அழகான பூ பூக்கக்கூடிய மரங்கள் இருக்குது. அந்த மரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலரில் ஒரு பூ பூத்துருக்கு. இப்போ அதெல்லாம் நம்ம தாண்டி போய்கிட்டு இருக்கோம். நிறையா டிவைடர் இருக்குது. அதனால் வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாகவே போகணும். இரவு நேரங்களில் சொல்லவே வேண்டாம், ரொம்ப கவனமாக போகணும். இந்த போடி தேனியை பார்த்திங்கன்னா எப்போவுமே நல்லா பசுமையாக இருக்கக்கூடிய பகுதி. அது முக்கியமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா போடியை பொறுத்தளவு முல்லை பெரியாறுலேருந்து வரக்கூடிய தண்ணி இருக்கிறதுனால இங்கே எப்போவுமே பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்மளும் பார்க்கலாம். இங்கே அதிகமான விவசாயங்கள் பண்ணுறாங்க. அதனால் இங்கே ரொம்ப அழகான மக்களும் நல்ல விவசாயிகளும் கூட இங்கே இருக்காங்க. அதனால் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த போடியை பொறுத்தளவு பச்சை பசேல்னு தான் எப்பவும் இருக்கும். நீங்கள் வரும்போது பார்க்கலாம். எல்லா பக்கமும் நல்ல விவசாய பூமியாக இருக்கும். அதிகமான விவசாய பூமியாக இருக்கிறதுனால அதிகமான மாடுகளும் இங்கே வளர்ப்பாங்க. இந்த மாடுகள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100-150 மாடுகள் நம்ம போகும்போது வந்துருச்சு. அதில் ஒரு மாடு நம்ம வண்டியை லேசாக டேமேஜ் பண்ணிட்டு கூட போகிறத நீங்கள் பார்க்கலாம். நாங்களே பயந்து போகிற அளவுக்கு அதோட ஃபோர்ஸ் இருந்துச்சு. ஏன்னா வண்டியை லைட்டாக டேமேஜ் பண்ணதுனால ஒரு 10 நிமிஷம் வண்டியை நிப்பாட்டிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் தான் கிளம்புனோம். ரொம்ப அழகான இடமும் கூட இந்த போடி. இப்போ நம்ம போடியிலேருந்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தேனியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நம்ம போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான வாகனங்கள் வருது. அதே மாதிரி டூ வீலர் ஓட்டக்கூடிய நண்பர்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஹெல்மெட்டெல்லாம் போட்டுட்டு டூ வீலர் ஓட்டுங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. ஏன்னா நம்முடைய சேஃப்டி ரொம்ப முக்கியம். அதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம வாகனங்கள் ஓட்டணும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பகுதி தான் இந்த தேனிக்கு போகிற பகுதி.
தேனி எல்லை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், தேனியை நெருங்கிட்டோம் நமக்கே தெரியுது. நமக்கு ரொம்ப பசி வேறு எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் பசி எடுக்கிறதுனால நல்ல ஒரு ஹோட்டலை தேடி போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் ஏதாவது ஹோட்டல் இருந்தால் நிப்பாட்டலான்ட்டு பிளான் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். தேனிக்குன்னு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு போகணுன்னாலும் சரி, இல்லை கேரளாவுக்கு போகணுன்னாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில முக்கிய பகுதிகளை இணைக்கிற ஒரு முக்கிய சென்றான ஒரு இடம் தான் இந்த தேனி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி போகணுன்னாலும் இங்கேருந்து போகலாம். அதே மாதிரி சென்னை போகிறவங்க, திருச்சி போகிறவங்க, மதுரைக்கு போகிறவங்க, கொடைக்கானல் போகிறவங்க இந்த தேனிக்கு வந்துட்டு தான் போக முடியும். அதாவது மூணாறுலேருந்து வரக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா குமுளி இந்த வழியில் வரக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இந்த தேனியை வந்து சந்திச்சுட்டு தான் போக முடியும். இப்போ நம்ம போகிற இடம் பார்த்திங்கன்னா தேனிக்கு ரொம்ப அருகில் போயிட்டோம். இந்த சந்திப்பு பார்த்திங்கன்னா லெஃப்டில் போகிறது வந்து தேனியை நோக்கி போகிறோம். ரைட்டில் போயாச்சுன்னா கம்பமேட்டு, குமுளி இங்கே போகக்கூடிய ஒரு வழி தான் நம்ம ரைட்டில் போகக்கூடியது. நம்ம லெஃப்டில் போகிறதுனால இப்போ தேனியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நம்ம தேனியவும் நெருங்கிட்டோம். இப்போ நமக்கு ரொம்ப பசியும் வேறு, அதனால் நல்ல ஒரு ஹோட்டலாக பார்த்து நிப்பாட்டலான்ட்டு பிளான் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். எங்கேயாவது ஒரு ஹோட்டல் கிடைக்குமான்னு பார்க்குறோம். கிடைச்சா நிப்பாட்டி சாப்பிட்லான்ட்டு இருக்கோம். ஒரு வழியாக நம்ம ஒரு ஹோட்டலை பார்த்துட்டோம். அந்த ஹோட்டலை பார்த்து நிப்பாட்டியாச்சு. அங்கே என்ன சாப்பாடு கிடைக்குங்கிறத பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டு இங்கேருந்து கிளம்பலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.